அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் ஆறு. மிஸ்டர் வைஸுடன் ஒரு சந்திப்பு. காலை சிற்றுண்டிக்கு சாதாரண பதார்த்தங்களை பிடித்து கொண்டான் பாய்ரோ. முட்டையும் பன்றி இறைச்சியையும் நான் வெட்டுவது அவனை புரட்டி போட்டு இம்சிக்குமா அவன் எப்பொழுதும் சொல்வான். இதன் விளைவாக ரொட்டி டீயுடன் அவன் மெத்தையிலிருந்து எழுந்திருக்க அன்றைய நாளை நான் வழக்கமான ஆங்கிலேய வழக்கப்படி முட்டை மாமிச வகையறாக்களுடன் ஆரம்பித்தேன். திங்கட்கிழமை காலையில் நான் கீழிறங்கி போகும்போது அவன் அறையை பார்த்தேன். மிக அற்புதமான இரவு உடையோடு அவன் மெத்தையில் அமர்ந்திருந்தான். வாடா ஹேஸ்டிங்ஸ், உன்னைதான் கூப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த குறிப்பை நான் மேடமுக்கு எழுதியிருக்கேன். இதை நீ உடனடியா கொண்டு போய் அவங்க கையில கொடுத்து புண்ணியத்தை கட்டிக்க கூடாதா? அதை நோக்கி நான் என் கையை நீட்டினேன். பாய்ரோ என்னை பார்த்து பெருமூச்செறிந்தான். இப்படிதான் ஹேஸ்டிங்ஸ், இப்படியே தான். ஓர வகிடெடுக்காம நீ நடு வகிடு எடுக்கும் போது ஹோ, உன் முகத்துக்கு என்ன ஒரு சுத்தமான ஒரு லுக்கு கிடைக்குது தெரியுமா? உன் தோற்றத்துக்கே ஒரு லட்சணம் வந்துடுது. அப்புறம் உன் மீச மீச வச்சுக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டேனா அத அச்சு அசலா நிஜத்தன்மை கொண்டு இருக்கிற மாதிரி வளர்த்துக்கணும், என்னுடையது மாதிரி. இப்படிப்பட்ட சிந்தனையை கேட்டு நடுங்கிவிட்ட நான் வெடுக்கென்று அவன் கையிலிருந்த சீட்டை பிடுங்கிக் கொண்டு உடனே வெளியேறிவிட்டேன். நான் வரவேற்பு அறையிலிருந்து அவனுடன் வந்து சேர்ந்து கொள்ளும் போது செல்வி பக்லே வந்திருப்பதாக தகவல் கிடைத்தது. அவளை எங்களிடம் கொண்டு வரும்படியான அனுமதியை பாய்ரோ அளித்தான். அலைக்கழிக்கப்பட்டவளைப் போல வெறுப்பாய் உள்ளே வந்தாள் அவள். வழக்கமாய் இருப்பதை விட அவளுடைய கண்களுக்கு கீழேயான கருவட்டம் சற்று கூடியிருப்பதாய் உணர்ந்தேன் நான். அவள் கையில் ஒரு தந்தியை சுமந்திருந்தாள். அதை இந்தாங்க என்று அவள் பாய்ரோவிடம் தந்தாள். இது உங்களை சந்தோஷப்படுத்தும்னு நினைக்கிறேன். பாய்ரோ அதை சத்தமாகவே படித்தான். இன்று ஐந்தரைக்கு வருகிறேன் மேக்கி, என் நர்ஸ் மற்றும் காப்பாளன் இவ என்று கிண்டல் வைத்து சொன்னாள் நிக். நீங்க நினைப்பது தப்பு தெரியுமா? எந்த வகை மூளையும் மேக்கிக்கு கிடையாது. நல்லா வேலை செய்வா, அதுக்குதான் அவ லாய்க்கு. கொலைகாரன் பதுங்கிருக்கும் இடத்துல உதவ பத்து மடங்கு உதவியா இருப்பா. ஃபெட்ரி இவளை விடவும் பலமா இருப்பான் ஜிம் லா லாசரஸ்.
அப்புறம் அந்த கமாண்டர் சேலஞ்சர், ஹோ சார்ஜ், அவன் மூக்குக்கு கீழே சரியா வந்து நிக்கிற வரைக்கும் எதையுமே அவன் கவனிக்க மாட்டான். கலகலப்பா அரட்டை அடிக்க பய சமத்தியான உபயோகமா இருப்பான் சார்ஜ். போட்டிருந்த தொப்பியை கழற்றியபடி தொடர்ந்து கொண்டிருந்தாள் அவள். உள்ளே அனுமதிக்குமாறு நீங்க எழுதி அனுப்பியிருந்த ஆளை என்னத்தையோ பண்ணிக்கோன்னு உள்ளே விட்டுட்டேன். அவன் பண்றத பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ரெக்கார்டிங் எந்திரம் எதையாவது இல்லைன்னா அப்படிப்பட்ட எதையாவது பொருத்த வந்திருக்கானா அவன்? பாய்ரோ மறுப்பாய் தலையசைத்தான். சச்ச, எந்திரமெல்லாம் ஒன்னும் கிடையாது. எனக்குள்ள இருக்கும் ஒரு உத்தேசத்தை சரிபார்த்துக்க மேடம். நான் தெரிந்து கொள்ள விரும்பும் ஒன்றுக்காக. அப்ப சரி என்றாள் அவ. இதெல்லாம் சமத்தியான வேடிக்கையா இருக்குல்ல? பாய்ரோ மிருதுவாய் கேட்டான். அப்படியா இருக்கு மேடம்? ஜன்னலை பார்த்தபடி எங்களுக்கு முதுகு காட்டிக்கொண்டு ஒரு நிமிடம் நின்று கொண்டிருந்தாள் அவள். பிறகு திரும்பினாள். வீரம் பேசிய துணிச்சலான அத்தனை உணர்வும் அவள் முகத்திலிருந்து போயிருந்தது. கண்ணீரை கட்டுப்படுத்தி அடக்கி வைக்க முடியாது திருகி போகும் குழந்தையின் முகமாய் ஆகியிருந்தது அவளுடைய முகம். பாய்ரோ கேட்ட கேள்விக்கு நோ என பதில் தந்தாள். உண்மையா பார்க்க போனா அப்படி கிடையாது. எனக்கு பயமா இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் பயங்கரமா பயந்திருக்கேன், நடுங்கிக்கிட்டு இருக்கேன். இத்தனைக்கும் நான் என்னை எப்பவுமே படு துணிச்சலானவன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்டவங்க தான் நீங்க மேடம். எப்பவுமே நீங்க தைரியசாலி தான். நானும் ஹேஸ்டிங்ஸும் ரெண்டு பேருமே உங்களுடைய துணிச்சலையும் உற்சாகத்தையும் கண்டு பிரமிச்சு பாராட்டியிருக்கோம். ஆமா மேடம் என்றேன் நான் கதகதப்பாய். இல்லை என்றாள் நிக். விசையுடன் தலையை மறுப்பாய் அசைத்து, நான் துணிச்சலானவ கிடையாது. என்னை கலக்குவது அந்த அந்த காத்திருதல், இன்னும் ஏதாவது நடந்துடுமோன்னு வயிற்று கலக்கத்தோடு எல்லா நேரமும் காத்திருத்தல். அப்படி நடந்தா அது எந்த மாதிரி நடக்கும், இப்படி வேற கலங்கடிக்கும் சிந்தனைகள், எப்படியோ அது நடந்தே தீரும்னு வேற எதிர்பார்த்துக்கிட்டு கிடப்பது. ஆமா ஆமா, ஒத்துக்கிறேன், மன உளைச்சல் தான் அது. நேத்து ராத்திரி நான் என் படுக்கையை இழுத்து ரூமுக்கு நடுவுல போட்டுக்கிட்டேன் தெரியுமா? ஜன்னலை எல்லாம் இழுத்து மூடிவிட்டேன். கதவை உள்பக்கமா தாளிட்டுக்கிட்டேன். நான் இன்னைக்கு காலையில இங்கு வரும்போது சுத்திக்கிட்டு பிரதான சாலை வழியாதான் வந்தேன். என்னால வழக்கம் போல சராசரியா தோட்டத்து வழியா வர முடியல.
அந்த வழியா நடப்பதை நினைச்சாலே ஏதோ என் நரம்பெல்லாம் திருகி வெடிச்சிடுற மாதிரி இருக்கு திரு பாய்ரோ. இருக்கிற எந்த வேலையும் நினைவுக்கு வராம இப்பெல்லாம் இந்த பயந்தான் உச்சந்தலையில நிக்குது. என்ன சொல்ல வர்றீங்க மிஸ் நிக்? இருக்கிற எல்லா வேலையும் நினைக்கு நினைவுக்கு வராம அப்படின்னா? இதற்கு மறுபதில் தருவதற்கு முன் அவளிடம் தற்காலிக இடைவெளி உருவாகியது. விசேஷமா எதையும் குறிப்பிட்டு இதை நான் சொல்லல. நாகரிக வாழ்க்கை தரும் மன இறுக்கங்கள் அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல அலசுறாங்கல்ல, அந்த வகையா இருக்கும். நிறைய பார்ட்டிகள், ஏகப்பட்ட சிகரெட்டுகள் இத்தியாதி இத்தியாதி. இதனாலெல்லாம் தான் இப்படி ஒரு கேலிக்கூத்தான நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கணும். ஒரு நாற்காலிக்குள் தன்னை அவள் அப்படியே புதைத்து கொண்டாள். அவளுடைய விரல்கள் தன்னிசையாய் இணைந்தும் பிரிந்தும் நரம்பதிர்வில் இருந்தன. நீங்க என்கிட்ட வெளிப்படையா இருக்க மாட்டீங்க மேடம் என எதிர்பாரா ஒரு கணத்தில் பட்டென்று அறைந்தான் பாய்ரோ. வேற என்னவோ இருக்கு. ஒன்னும் கிடையாது. அப்படியெல்லாம் நிஜமா ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்கிட்ட சொல்லாத ஏதோ ஒண்ணு இருக்கு. இதற்கு அவள் உண்மையான தவிப்புடன் சொல்லாள் சொன்னாள். நுணுக்கமான சின்ன விஷயத்த கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எஸ், இந்த விபத்துகளை பற்றி, உங்களை குறிவச்சு நடந்த இந்த தாக்குதல்களை பற்றி எஸ் உண்மையா சொல்லி இருக்கேன். வெல், அப்புறம் உங்க நெஞ்சில இருக்கிற, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் நீங்க என்கிட்ட சொல்லல. அவள் இதற்கு மெதுவாய் கேட்டாள். அப்படி யாராலாவது பண்ண முடியுமா? ஹா, அப்படின்னா என்று வெற்றியாய் குறிப்பிட்ட பாய்ரோ, நீங்களே ஒத்துக்கிறீங்க ம் என்று குறிப்பிட்டான். அவள் மறுத்து தலையசைத்தாள். அவன் அவளை கூர்மையாய் கண்காணித்தபடி இருந்தான். ஒருவேளை என்று ஆலோசிப்பது போல ஆரம்பித்த அவன், ஒருவேளை அது நீங்க சம்பந்தப்பட்ட ரகசியம் கிடையாதோ என்றான். அவளுடைய இமைகளில் சட்டென சில படபடப்புகளை நான் பார்த்ததாய் நினைக்கிறேன். ஆனால் உடனேயே அவள் துள்ளி எழுந்து விட்டாள். உண்மையாகவும் நிஜமாகவும் நடந்துகிட்டு இருக்கிற இந்த முட்டாள்தனமான கூத்து சம்பந்தப்பட்ட மிக சின்ன விஷயத்தை கூட நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் திரு பாய்ரோ, எதையும் மறைக்கல. ஆகவே வேற எவனையோ பற்றி எனக்கு ஏதோ தெரியும்னு நீங்க நினைச்சாலோ அல்லது சந்தேகப்பட்டாலோ அது தவறு. யார் மேலையும் எவ்வித சந்தேகமே இல்லாதது தான் இந்த விஷயத்துல என்னை பைத்தியமா ஆக்குது. நான் முட்டாள் கிடையாது சார். அந்த விபத்துகள் எல்லாம் நிஜமாகவே விபத்துகளா இல்லாத பட்சத்துல அவை சர்வ நிச்சயமா ரொம்பவும் அருகாமையில இருக்கிற யாரோல தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். யாராலோ, என்னை அறிந்த யாராலோ தான் அப்படின்னு எனக்கு நல்லாவே புரியுது. யார் அது? இதுதான் இதுதான் என்னால தாள முடியாத இம்சையா இருக்கு. ஏன்னா அந்த யாரோ யாரோ இருக்கும்னு எனக்கு துளியும் கிஞ்சித்தும் யூகம் கிடையாது. அவள் ஜன்னலோரத்துக்கு போய்விட்டாள். வெளியே பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தாள். பேச வேண்டாம் என எனக்கு சைகை காட்டினான் பாய்ரோ. அப்பெண்ணின் சுய கட்டுப்பாடு இப்பொழுது சற்று உடைந்திருப்பதால் அவளே முன்வந்து மேலும் ஏதாவது கொட்டுவாள் என்பது அவன் எண்ணம். பிறகு அவள் பேசிய போது இருந்த பாவம் முழுசும் புதிதாய் மாறியிருந்த நிலையில் இருந்தது. கனவாய் தூரத்து கனவில் மிதக்கும் தொனியில் பைத்தியக்கரத்தனமான ஆசை ஒண்ணு என் மனசுல இருந்தது பற்றி உங்களுக்கு தெரியுமா? கடைசி வீட்டை நான் நேசிக்கிறேன். அங்கே எப்படியாவது ஒரு நாடகம் நடத்தி பார்த்துடணும்னு எனக்கு ஒரு அவா இருந்துக்கிட்டே இருந்தது. அங்கே அதுல ஒரு நாடகத்துக்கான சூழல், அதாவது செட்டப் இயற்கையாகவே இருக்கு. விதவிதமான எல்லா நாடகங்களையும் அங்கே நான் நடத்தி பார்த்துக்கிறேன் மனசுக்குள்ளேயே. இப்ப பாருங்க, அங்கேயே ஒரு நாடகம் நடக்கிற மாதிரி இருக்கு. என்ன, அதை நான் தயாரிக்காதது தான் ஒரு குறை. மாறாக அதுல நானே இருக்கேன். அதுக்குள்ள மிக சரியா நானே இருக்கேன். அந்த நாடகத்துல ஒருவேளை ஆரம்பத்திலேயே இறந்துவிடும் கதாபாத்திரமா நான் தான் இருப்பேன் போல. அவளுடைய குரல் இப்பொழுது உடைந்தது. ஹே மேடம் என்று இடைப்புகுந்த பாய்ரோவின் குரல் இப்பொழுது விறுவிறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருந்தது. இது உதவாது, வேண்டாம், இது அதைரியம். ம். அவள் திரும்பி அவனை கூர்மையாய் பார்த்தாள். நான் அதைரியமானவன்னு ஃப்ரெட்ரி சொன்னாளா என்று கேட்டாள். நான் அப்படிப்பட்டவன்னு அவ சொல்வதுண்டு சில சமயங்கள்ல. ஆனா ஃபெட்ரி சொல்ற எல்லாத்தையும் நீங்க எப்பவும் நம்பிடக்கூடாது. சில நேரங்கள்ல இருக்கு திருப்பாயிரோ. எஸ், அவ அவளா இருக்காத சில நேரங்களும் இருக்கு. இப்பொழுது இடைவெளி விளைந்தது. பிறகு பாய்ரோ துளியும் சம்பந்தமே இல்லாத ஒரு கேள்வியை கேட்டான்.
சொல்லுங்க மேடம், கடைசி வீட்டுக்காக எப்போதாவது யாராவது முன்வந்து கேட்டதுண்டா? அதை விற்பதற்காகவா? அதேதான். கிடையாது. நல்ல பணம் கொடுப்பதா இருந்தா அதை விற்பதை பற்றி நீங்க யோசிப்பீங்களா? கேள்வியை சில நொடிகள் செலவழித்து உள்வாங்கிக் கொண்ட நிக் ம்ஹும் என மறுத்தாள். அப்படி நான் ஒத்துப்பேன்னு எனக்கு தோணல. நம்ப முடியாத அளவுக்கு பெருந்தொகையா வந்து அதை ஒத்துக்காம ஒதுக்குறது முட்டாள்தனன்னு ஒரு பேரம் வரும் வரைக்கும் நோ தான் தவிர அதை விற்க எனக்கு இஷ்டமே கிடையாது தெரியுமா? அத்தனை தூரத்துக்கு எனக்கு அது பிடிக்கும். அப்படித்தான் எனக்கு அது புரியுது. நிக் மெதுவாய் கதவு வரை நகர்ந்தாள். இன்னைக்கு ராத்திரி பட்டாசு திருவிழா இருக்கு, நீங்க வரீங்களா? டின்னர் எட்டு மணிக்கு, பட்டாசு கோலாகலம் ஒன்பதரைக்கு துவங்கும். துறைமுகத்தை பார்த்தபடியிருக்கும் தோட்டத்து பகுதியிலிருந்து ரொம்ப நல்லா தெரியும். நான் குதூகலமாகி விடுவேன். ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்றேன் என்றாள் நிக். ரொம்ப நன்றி என்றேன் நான். அவிந்து கிடக்கிற மன உற்சாகத்தை தட்டி எழுப்பிவிட்டு துள்ள வைக்கும் ஒரு பார்ட்டிக்கு ஈடு இணை வேற கிடையாது என குறிப்பு தந்தாள் நிக். இந்த கடைசி வார்த்தைகளோடு சிறு புன்னகையை சிந்திவிட்டு கிளம்பி போனாள் அவள். அவனுடைய தொப்பியை போய் எடுத்துக்கொண்ட பாய்ரோ அதில் கண்ணுக்கே புலப்படாத அளவிலிருந்த சிறு தூசியினை தட்டிவிட்டான். நாம் வெளியே போற போக போறோமா என கேட்டேன் நான். நாம கையாள வேண்டிய சட்டபூர்வமான ஒரு விஷயம் இருக்கு நண்பா. ம், அது என்னன்னு புரியுது. உனக்குள்ளும் இருக்கிற சின்ன சாதுரியம் அவ்வப்பொழுது விஷயங்களை உனக்கு புரிய வைக்காம போகாது ஹேஸ்டிங்ஸ். வைஸ் அண்ட் கோ நகரின் மெயின் ஸ்ட்ரீட்டில் அமைந்திருந்தது. நாங்கள் இருவரும் படிகளேறி முதல் தளத்தில் மூன்று குமாஸ்தாக்கள் விறுவிறுவென எழுத்துப் பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு அறைக்குள் நுழைந்தோம். பாய்ரோ சார்லஸ் வைஸை பார்க்க வேண்டும் என்று கேட்டான். தொலைபேசியில் என்னவோ முணுமுணுத்த ஒரு காரியதரிசி அதற்கு மறுபதில் கிடைக்கப்பெற அது எங்களுக்கு சாதகமானதாக தோன்ற மிஸ்டர் வைஸ் எங்களை பார்க்க விழைவதாக குறிப்பிட்ட அவன் ஒரு சிறு பாதை வழியாக எங்களுக்கு வழிகாட்டி அழைத்து போய் அங்கிருந்த ஒரு அறையின் கதவினை தட்டி திறந்து நாங்கள் உள்ளேற வழிவிட்டபடி ஒதுங்கி நின்றான்.
சட்ட ரீதியான பேப்பர் குவியல் இருந்த ஒரு பெரிய மேஜையின் அந்த பக்கத்தில் இருந்த வைஸ் எழுந்து எங்களை வரவேற்றான். அவன் ஒரு உயரமான இளைஞன். ஏனோ வெளிரி போனவனாய் இருந்த அவன் சுலபத்தில் புரிந்து கொள்ள முடியாதவனாய் தெரிந்தான். இரண்டு பொட்டுகளிலும் முள் வழுக்கை வாங்கியிருந்த அவன் கண்ணாடி போட்டிருந்தான். நல்ல கலராய் இருந்தான். பாய்ரோ தேவைப்பட்டால் தர்க்கம் செய்து சண்டையிட தயாராகவே வந்திருந்தான். அதிர்ஷ்டவசமாக அவனிடம் இன்னும் கையொப்பமாகாத ஒரு ஒப்பந்தம் இருந்தது. அது சம்பந்தமான சில சட்ட நுணுக்க சந்தேகங்களுக்காக அவனுக்கு திரு வைஸின் ஆலோசனை தேவைப்பட்டது. ஜாக்கிரதையாகவும் கேட்கப்பட்டதற்கு சரியாகவும் பதில் பேசிய வைஸ் பாய்ரோ குறிப்பிட்ட சந்தேகங்களை சீக்கிரத்திலே பிடித்துவிட்டான். அதிலிருந்த சில தெளிவற்ற சில பதங்களை விளக்கவும் அவனால முடிந்தது. நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் என முணுமுணுத்த பாய்ரோ, என்னை போன்ற ஆங்கிலேயன் அல்லாதவனுக்கு இந்த இங்கிலாந்து சட்ட விஷயங்களும் பதங்களும் ஒரு திருகுவலி என்றான். இந்த சமயத்தில்தான் பாய்ரோவை இங்கே அனுப்பி வைத்தது யார் என்று வினவினான் அவன். மிஸ் பக்லே என்று சிரத்தையாய் பதிலளித்தான் பாய்ரோ. உங்க உறவு தானே அவங்க? ம், ரொம்ப கவர்ந்து இழுக்கும் இளைய பெண். ஆ, குழப்பத்தில் இருக்கேன்னு அவங்க கிட்ட நான் குறிப்பிடும்போது அவங்க தான் என்னை உங்ககிட்ட போகும்படி அனுப்பி வச்சாங்க. சனிக்கிழமையே உங்களை நான் பார்த்து விட முயற்சித்தேன், பன்னிரெண்டரை வாக்குல. ஆனா உங்களை பிடிக்க முடியல. ஆமா, எனக்கு நினைவிருக்கு. சனிக்கிழமை கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிட்டேன். மேடம் அந்த பெரிய வீட்டுல இருப்பத ரொம்ப தனிமையா உணரணும்னு நினைக்கிறேன். அவங்க அங்க தனியா தானே இருக்காங்க? ஆமாமா. சொல்லுங்க திரு வைஸ், அந்த வீடு மார்க்கெட்ல நல்ல விலை போற வகையில இருக்கா? அடிமட்டத்து விலைக்கு கூட அது லாய்க்கே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் வீண் பொழுதுபோக்குக்காக வம்பு வளர்க்க இங்க வரல மிஸ்டர் வைஸ். வந்ததுக்கு எனக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்படி ஒரு இடத்த வாங்க தான் நானே இங்கேயும் அங்கேயுமா தேடிக்கிட்டு இருக்கேன். ஜெயிண்ட் லூவின் சீதோஷணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த வீடு சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு போய் ஏன் செலவழிக்கணும்னு அதை பாதுகாக்க நிறைய செலவழிப்பதில்லைன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிலையில அதை விற்க மேடம் மனசு மாறி முன் வர மாட்டாங்களா?
அதுக்கு கடுகுத்தனை கூட வழியில்லை என்று முழு முடிவாய் மறுத்து தலையசைத்தான் அவன். அவ அந்த இடத்து மேல தன்னை முழுசா அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கா. எதாலையும் அதை விற்கும்படி அவளை ஏவிவிட முடியாது. எனக்கு நல்லா தெரியும், அது ஒரு பரம்பரை சொத்து, புரிஞ்சுக்குங்க. எனக்கு அது விளங்கிடுச்சு. ஆனா அதை விற்பது பற்றிய விவாதம் தேவையே இல்லாத ஒன்று சார். என் உறவான அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். மதவெறி இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு வெறித்தனமான பாசம் அவளுக்கு அந்த வீட்டு மேல இருக்கு. சில நிமிடங்களுக்கு பிறகு நாங்கள் மறுபடியும் தெருவில் இறங்கி வந்தோம். வெல் ஹேஸ்டிங்ஸ் என்ற பாய்ரோ, உன் மேல என்ன மாதிரியான பாதிப்பை அந்த வைஸ் உருவாக்கினான் என்றான். கேள்வியை நான் முதலில் உள்வாங்கிக் கொண்டேன். நெகட்டிவான பாதிப்பு தான் என்றேன். ஏன் இப்படி எதிர்மறையா நடந்துக்கிறான் என்று ஆர்வத்தை தூண்டும் வகை. ஒரு நல்ல கனமான பாத்திரம் இல்லைங்கிற. ம், நிச்சயமா அப்படிதான். மறுபடியும் ஒரு தடவை சந்திச்சிடவே கூடாது என எண்ண வைக்கும் ஆள். ரொம்ப சாதாரணம். அவனுடைய தோற்றம் நம்மை அப்படியே கவர்ந்திழுக்கும் வகையெல்லாம் கிடையாது. நாங்க பேசிக்கொண்டு முன்னேறின உரையாடல்ல ஏதாவது ஒத்தே வராத அம்சத்தை நீ கவனிச்சிட்டியா? ஆமா என்றேன் நான் நிதானமாய். கவனிச்சேன், கடைசி வீட்டை விற்பதை பற்றி விஷயத்துல. ரொம்ப சரி. கடைசி வீட்டின் மீது மேடம் வைத்திருக்கும் அபிலாஷையை நீ ஒரு வெறித்தனமான பாசம்னு விவரிச்சிப்பியா? அது ரொம்பவும் கடுமையான விமர்சனம். ஆமா, ஆனா மிஸ்டர் வைஸ் கடுமையான பதங்களை பயன்படுத்துபவர் கிடையாது. அவருடைய நீதிமன்ற குணாதிசயம் அமுக்கி வாசிப்பது தானே தவிர உரக்க விவரிப்பது கிடையாது. அப்படியே ஆனாலும் மேடம் அவர்களுடைய மூதாதையர்கள் வீட்டின் மீது வெறித்தனமான பாசம் கொண்டவங்கன்னு விவரிக்கிறார் அவர். அப்படி ஒரு பதிவு அவங்க மனசுல இருக்கிற மாதிரி இன்னைக்கு காலையில நிக் காட்டவே இல்லை என்றேன் நான். சாதாரணமா குடும்பத்துல ஒரு பரம்பரை வீட்டின் மீதிருக்கும் நிலைப்பாட்டையே அவங்களும் முன்வைப்பதாதான் நான் நினைச்சேன். அவங்களுக்கு அந்த வீட்டு மேல மதிப்பும் ஆசையும் இருக்கு. இது பரம்பரை பரம்பரையா பாதுகாக்கப்பட்டு வரும் ஒரு வீட்டின் மீது யாருக்குமே இருக்கும் ஒரு நன்மதிப்பு, அவ்வளவுதான். இதுக்கு மேல எதுவும் அவங்க கிட்ட நிச்சயமா கிடையாது. ஆக மொத்தத்துல ரெண்டுல ஒண்ணு பொய் சொல்லுது என்றான் பாய்ரோ சிந்தனையுடன். வயசு போய் பொய் சொல்வார்னு யாரும் நம்ப மாட்டாங்க.
அது இருக்கட்டும், இன்னொரு விஷயத்தையும் நீ கவனிச்சியா ஹேஸ்டிங்ஸ்? எது அது? சனிக்கிழமையன்று பனிரெண்டரை மணிக்கு அவர் ஆபீஸ்ல இல்ல. அத்தியாயம் ஆறு முடிந்தது.